குடிநீர் வழங்காததை கண்டித்து காலி குடங்களுடன் கிராம மக்கள் சாலை மறியல். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த செம்மங்குடி ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் நிலத்தடி நீர் உப்பு நீராக மாறியதால் கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் குடிநீர் வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் கடந்த 3 நாட்களாக இப்பகுதி மக்களுக்கு கொள்ளிடம் கூட்டு குடிநீர் வழங்கப்படவில்லை. இதுகுறித்து ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை தெரிவித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சீர்காழி திருமுல்லவாசல் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. உடனே தகவல் அறிந்து வந்த சீர்காழி காவல்துறையினர் கிராம மக்களிடம் பேசியதை தொடர்ந்து கலைந்து சென்றனர்.
அது பண்ணலாம். தண்ணி மட்டும் ஒரு வண்டி வச்சா எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க, அதே ஏற்பாடு பண்ணி கொடுங்க சார். தண்ணி அதான்.
டியூட்டி நாங்க, டியூட்டி நாங்க, டியூட்டி நாங்க.